சிவதனுசை யார் முறிக்கிறார்களோ அவருக்கு சீதையை மணம் முடித்து கொடுப்பேன் என்று கூறுகிறார். இந்த சிவதனுசு என்பது ஹூது ஹூது பறவை சுலைமானிடம் தெரிவித்த அந்த பிரம்மாண்டமான சிம்மாசனத்தை பற்றித்தான். அந்த சிம்மாசனத்தை யாராலும் எளிதாக தூக்க முடியாது, நகர்த்தவும் முடியாது. ஆனால் சுலைமான் ஜின்கள் உதவி மூலமாக கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து விடுகிறார்கள். அதேபோல் ராமனும் வில்லை தூக்கி முறித்து இதில் வெற்றி பெறுகிறார். சீதையையும் திருமணம் செய்து கொள்கிறார். இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். சுலைமான் வரலாற்றில் வரும் அந்த பெண் பல்கீஸ் ராணி என்றும் அந்த நாட்டு அரசி என்றும் அழைக்கப்படுகிறார். ஆனால் சீதை ஜனகரின் மகளாக பார்க்கப்படுகிறாள். பின்னால் யூத ராமனுடன் சேர்ந்து அரசியாகிறார். ஒரு பெண் நாட்டை ஆள்வது போல் காட்டினால் நாம் நினைத்தது போல் பெண்களை அடிமையாக வைத்து கொள்ள முடியாது என்று கூறி பிராமண யூதர்கள் இப்படி எழுதியிருக்கலாம். சரி, போகட்டும் விடுங்கள். மேலும் வசனமானது, அவர்களிடம் திரும்பிச் செல்லுங்கள், அவர்களால் எதிர்கொள்ள முடியாத படைகளுடன் நிச்சயமாக நாம் அவர்களிடம் வந்து அவர்கள்